ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீபங்களில் துவரை பருப்பு தீபமும் ஒன்று. துவரைப்பருப்பு தீபம் பற்றி தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து துவரை பருப்பு தீபம் ஏற்றுனா என்ன நற்பலன் அப்படின்றத பார்க்கலாம். துவரைப்பருப்பு தீபம் எதுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றணும் அப்படின்னா, நம்ம வீடுகளில் வந்து குழந்தைகள் வந்து படிச்சுட்டு இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம வந்து இருந்துகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கணவர்களுடைய வேலைகளும் ஏதாச்சும் ஒன்று தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து வேலைகள் பற்றி நம்மளுக்கு சில சில வந்து பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் போகிறதுக்கு தான் நம்ம செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம செவ்வாய்க்கு உரிய அதிபதியான நம்ம முருகப்பெருமானுக்கு நாம் வந்து துவரை பருப்பு தீபம் ஏற்றிட்டு வரலாம்.
நம்ம
செவ்வாய்க்கிழமையில் அங்கார பகவானுக்கான தானியமும் துவரை பருப்பு தான். இந்த துவரை பருப்பை வந்து நம்ம செவ்வாய் அதிபதி நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம்.
செவ்வாய்
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த துவரை தீபம் ஏற்றணும். செவ்வாய் ஓரை நேரம் வந்து காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு வந்து துவரை பருப்பு தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நீங்கள் முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்தால் உங்ககிட்ட என்னெல்லாம் பொருள் இருக்கோ அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிடலாம். இல்லையாச்சும் திருவுருவ படம் இருந்தால் அவருக்கு சந்தனம் போட்டு வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம முருகப்பெருமானுக்கு முன்னாடி அவருடைய நட்சத்திர கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனாலும் நீங்கள் செவ்வாய் ஒரே நேரத்தில் ஏற்றிக்கிடலாம். ஏற்றும் போது நீங்கள் சிகப்பு நிற திரி வந்து பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. நம்ம அங்காரக பகவானுக்கு ஏற்ற திரி நிறம் வந்து சிகப்பு. அதனால் சிகப்பு வந்து வெற்றியை தரக்கூடியது. அதனால் நாம் சிகப்பு நிற திரியும் வந்து போட்டு ஏற்றிக்கிடலாம். இப்போ வந்து துவரைப்பருப்பு தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் நான் வெற்றிலையை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூணு கைப்பிடி அளவு துவரை பருப்பை வந்து பரப்பி வச்சுருக்கேன். பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஓம் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து ரெண்டு அகல் விளக்கு இருந்தாலும் ஏற்றிக்கிடலாம்.
நம்ம
அகல் விளக்கில் நெய் போட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெய் வந்து எதுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்கிறோன்னா, நெய் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வசியம் செய்யக்கூடியது. அதனால தான் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நெய் தீபம் ஏற்றுனோம்னா நமக்கு வந்து துவரை பருப்பு தீபத்தில் மகாலட்சுமி தாயார் குடி புகுவாள். அதற்கு அடுத்தது நம்ம துவரம் பருப்பு தீபத்தை வந்து இத்தனை வாரங்கள்னு சொல்லிட்டு உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுட்டு ஏற்றிட்டு வாங்க.
இந்த
ஏழு வாரம், ஆறு வாரம், ஒன்பது வாரம், பதினோரு வாரம் இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் வந்து ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த துவரம் பருப்பு ப பரிகாரத்தை வந்து செய்ய தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக மாலை பொழுதில் நீங்கள் வந்து கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நல்ல ஒரு முடிவு தான் இந்த துவரம்பருப்பு தீபத்தால் கிடைக்கும். இதால் நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. Vetrivel முருகனுக்கு அரோகரா.